Eu நான் இவ்வளோ அன்பு எதிர்பார்த்தேன் பட் இது ரொம்ப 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 நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்டிங் ரொம்ப நன்றி நன்றி உங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் வணக்கம் சொல்ல வரணும் நன்றி சொல்ல தான் இவ்வளோ இவ்வளோ அன்பு பார்க்க நீங்கள் ரொம்ப சப்போர்ட்டும் தேங்க்யூ ஃபார் டேட்டிங் தமிழ் இப்போது முக்க நன்றி அண்ட் இப்போ பத்திரிக்கை திரு மீடியா பதிவு சார்ந்த நண்பர்கள் இருக்கீங்க கொஞ்சம் காலத்தமிழை போயிடுச்சு ஏன்னா ரொம்ப அன்பு அதனால் வந்து அன்புனாலே கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு ஸோ அதனால் தேங்க் யூ தேங்க்யூ வெரி குட் தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் அப்படிங்க தேங்க்யூ ரொம்ப நன்றி எல்லாேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் குலாக்னா நம்ம மேஸ் ப்ரொடக்ஷன் வித் த பார்ட்டி ஃபண்ட் அண்ட் ஈவன் மேனேஜ் பண்ணி இந்த ஆர்கனைஸ் பண்ண ரெக்கார்ட் ஆவுதா ஓகே ஓकांत பேச்செல்லாம் கரெக்ட் ஓகே நன்றி எல்லாருக்கும் ஓகே

땡큐 땡큐 님아 சோ வந்து நீ நிறைய கான்செப்ட் பண்ணிருக்கீங்க நீ வந்து அந்த டைம்ல 2000 பாலியே ஸ்டார்ட் பண்ணி மொபைல் இருந்து ரிவெல் ரிவெல் வந்து சென்னைல வந்து சூப்பரா ஆதி சார் அப்புறம் அபராதம் ரெண்டு பேர் வந்து வேர்ல்ட் வொர்க் போயிட்டு இருக்காங்க இப்போ வந்து கண்டிப்பா அந்த மேட்ச்ல பொது சகர உங்களுக்கு रनिंग அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய கா멘ட் பண்ணிட்டீங்க இந்த ரிவெல் ரிட்டன் ஆப்டர் டாக் பண்ணாச்சி

ஐடியாவே ஸோ ரெட்டநாவது ட்ராகன் வாட்சி வேர்ல்டு கப் வந்து கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் லெக் முடிஞ்சது போன வருஷம் ஆரம்பித்தோம் ஃபர்ஸ்ட் லெக் ஓவர் கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாடுகள் முடிஞ்சு செகண்ட் லெக்கில் சிங்கப்பூர் செகண்ட் லெக் ஆரம்பித்தோம் ஐஸ்ரோ ப்ரொடக்ஷன்ஸ் கூட இன்னைக்கு ரெண்டாவதாக சிங்கப்பூர் முடிச்சிட்டு அப்படியே நேராக ஸ்ரீலங்கா ஸோ இலங்கைக்கு வந்தது எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி ஸோ இது வந்து

வெறும் மனவோட்டை வச்சுக்கிட்டு வந்த இருந்து கிளம்பின ரெண்டு பசங்க நாங்கள் ஸோ உங்களுக்கு தூங்கிட்டு போயிட்டு இருக்கிறது உங்களுக்கு அன்பு தான் ஸோ பாடலை தாண்டி அன்பு நிறையா இருக்கும் ஸோ செட்லிஸ்டில் வந்து இட்ஸ் நாட் ஜஸ்ட் டான்ஸ் சிங்கிங் அதெல்லாம் தாண்டி செட்லிஸ்டாகவே பாடல்களாகவே உங்களோடு நான் இணைந்து கொள்ளக்கூடிய நீங்களும் என்னோட சேர்ந்து பாடி சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய உள்ளே இருக்கும் ஸோ இதுதான் இப்போதைக்கு நான் இவ்வளோ தான் சொல்லுவேன் ஸோ நான் என்ன சொன்னான்னு வந்தேன் பட் இதை பார்த்தோம் ஒன்று வந்து வேணாம் அது இப்போ வந்து நீங்கள் நிறைய தமிழ் கடைசி போய் தப்பாக இது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுற ஒரு சாக்டர் அந்த சூழ்நிலை இருக்குது தமிழ் தான் டூபர் தமிழ் தான் நான் ஸ்கூலில் படிக்கிறப்ப ஃபிசிக்ஸ் டீச்சர் சொல்லுவாங்க தமிழில் மார்க்கடிச்ச மாதிரி யூஸ்வாங்க அப்போ வந்து என்ன தானே இந்த மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எங்கள் ஊரில் நீங்க அப்படி தானே மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இதெல்லாம் மார்க்கட்டிருக்கும் அந்த மாதிரிலாம் அப்போ நான் யோசிப்பேன் தமிழில் வந்து இது பண்ணி என்ன பண்ண பார்ப்பாங்க பட் இன்றைக்கு எனக்கு வந்து என்னை உலகம் புற கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறதே என் தமிழ் தான் ஸோ அதனால் என்னை இவர்களோடு இணைக்கக்கூடிய அந்த படமும் தமிழ் தான் நான் பெரும் இந்த அன்புக்கும்

ஒரு நடிகர் அப்படின்னு இருந்தா அவங்களுக்கு ரசிகர்கள் இருப்பாங்க ரசிகர் மன்றம் அந்த மாதிரிலாம் இருக்கும் நான் பொதுவாகவே இந்த ரசிகர் மன்றம் அதெல்லாம் இல்லை அதெல்லாம் அப்படின்னு நான் ஒரு வீட்டில் இருப்பேன் நான் என்ன நினைப்பேன் ரசிகர்கள் என்ன படம் பாட்டு என்டர்டைன்மெண்ட் பண்ணாலும் தொடர்ந்து தமிழுக்காக இப்போ தமிழின்னு ஒரு காணொலி எடுத்தோம் இப்போ அடுத்து வந்து இப்போ ஐஎன்ஏஜ் தமிழ் சிவிலைசேஷன் வந்து அயனேஜ் உலகத்தில் முதல் முதல் அயனேஜ் சிவிலைசேஷன் இப்போ இது பண்ணியிருக்காங்களா இதை மொத்தத்தையும் நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம் ஸோ அதை யாரும் இது பண்ணாதே நாங்கள் இந்த டாக்குமெண்ட்டே பண்ணிட்டோம் ஸோ அந்த டாக்குமெண்ட் அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும் சோ இந்த மாதிரி தொடர்ந்து தமிழ் அப்படிங்கிற விஷயங்கள பண்ணிட்டு இருப்போம் எங்களுடைய ரசீதுகளும் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அதே தான்

இந்த பசங்களை பற்றி நான் சொல்லிடுவோம் இவங்க வந்து இது இந்த சும்மா இந்த கட் அவுட்டு இந்த இது வச்சுட்டு சும்மா சினிமா படம் வரப்ப கொண்டாடுற அந்த மாதிரி ஃபேன்ஸ் இல்லை நாங்கள் தமிழ் சார்ந்த டாக்குமெண்ட்ரி பண்ணாலும் அதை எடுத்து கட் பண்ணி அதை கொண்டு வந்து இன்டர்நெட்டில் இது பண்ணுவாங்க அப்புறம் நல்ல நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு போய் நல்ல நட்பணிகளை செய்யக்கூடிய வெறும் கலை மட்டும் அல்லாது இது வரைக்கும் நான் அவங்களுக்கு எந்த இதுவும் நான் வந்து ஃபேன்ஸ் சொல்லிட்டு ஏதாவது இப்போ படம் அந்த ஃபேன் கட் அவுட் வச்சு அந்த மாதிரி எதுவுமே நடந்ததில்லை ஆனால் வேணாலும் சொல்லியிருக்கேன் திரும்பி இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கேன் ஆனால் பத்து வருஷத்துக்கு மேலே அவங்க அவங்களுடைய இது அன்பு வெறும் என் மீது கொண்ட அன்பாக தொடர்ந்து நான் என்ன பண்ணாலும் அதை தொடர்ந்து எடுத்துகிட்டு போய் கொண்டே இருக்கிறாரு நான் ஒரு தடவை வெக்கேஷனுக்கு வந்திருந்தேன் என்னோட ஃபேமிலியோட வந்திருந்தேன் என்னை பார்க்கறதுக்கு எங்கிருந்தோம் கடமை வந்தாங்க கேட்டா ஃபேன் கிளம் அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க ஸோ என்னுடைய சென்னையில் இருக்கிற எங்களோட ஃபேன் ஃபவுண்டேஷனோட தலைமையகத்து கூட தொடர்ந்து கான்ட்ராக்ட்லருந்து பார்த்தி கிட்டலாம் இன்னும் பேசி டச்சில் இருந்து அங்கிருந்து வந்து ஸோ இங்கிருந்து ஜெயபிரா ஜெயபிரகாஷெல்லாம் தெரியும் அதாவது என்னோட ஃபேன் கிளப்பில் இருக்கிற இது இது உங்களோட அது வந்து தமிழ்நாடுக்காக நாங்கள் செட் பண்ணோம் பட் இவங்க தொடர்ந்து இங்கேருந்து அவங்க கூட இதுல இருந்து டச்சில் இருந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பண்ணிருக்காங்க அப்பப்போ எனக்கு என்னோட சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் நாங்கள் மீட் பண்றோட எங்களுக்கு இது வரும் அப்புறம் சம்மந்தமே இல்லாமல் ஸ்ரீலங்காவிலேருந்து வருவோம் என்னடா ஸ்ரீலங்கால இருந்து வருது அப்படின்னா தமிழ்நாடு ஃபேமிலி உள்ள ஸ்ரீலங்கால இருந்து வரும் ஸோ இந்த பசங்க தான் அந்த பசங்க ஸோ லவ்யூ டாடி தேங்க்யூ சோ மச்

ஸோ யாசிரு அவன் இந்த டைம் நான் பாவப்பட்ட நினைச்சேன் யாசிரா பட் யாசிர் வந்து டிசைன்லாம் டிசைனடா எனக்கு அவங்க தெரியாதே அந்த ஃபோர் ஹவுஸ்லாம் டிசைன் பண்ணி இன்னைக்கு நிறைய எங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணுவோம் ஸோ அந்தளவுக்கு நல்லா நல்லா வந்துட்டு இருக்கான் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூடா ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் என்னோடைய ஒரு பாட்டிலையே சொல்லிவிட்டு யாருமே வேணாம் என் ரசிகர்கள் எல்லாம் நட்சத்திரம் பெருமை தான் எனக்கு அப்படின்னு

நல்ல விதமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நான் பெருமைப்படக்கூடிய எனக்கே ஒரு இன்ஸ்டரேஷன் இருக்கக்கூடிய ஒரு அன்பான தம்பி என் தம்பிவேன் ஸோ ஹாய் டா யா சார் பட் இருந்தாலும் ஹாய் யா சார் பா எப்படி இருக்க ஓகே நீ பேசுகிறத என்னை கேட்க மாட்டேங்குது ஏன்னா சொல்கிற மாதிரி இங்கே ஒரு ஆயிரம் தப்பு இங்கே இருக்காங்க

i'll கான்செர்ட்டோட நம்ம பார்த்தோம் ஸ்ரீலங்கால வந்து நம்ம ஒரு பாட்டு பாட போறோம் அது கண்டிப்பாக அந்த பாட்டு வந்து இங்க இருக்க ஆடியன்ஸுன்னா அது என்ன பாட்டாக இருக்க போகுது உங்களோட செட் லிஸ்டில் இருந்து ஒரு பாட்டு வாட் இஸ் த சாங் எல்லா பாட்டு தான் போடணும் அது மொத்த செட் லிஸ்டே இவங்களுக்காக தான் ஓகே சரி நிறைய பசங்க இருக்கிறதுனால மேபி ஓகே ஒரு குட்டி பையன் வந்து இதில் கொடுத்தான் பட் கூட்டத்தில் அவனை கழுத்தாங்க பாவம் அவன் இருந்தான்னா அவனை ரொம்ப ஆசையாக அவன் தான் என்ன பண்ணுறானே த பெஸ்ட்டு சிங்கர் ஆஃப் மை ஹார்ட் லவ் ஹிப் ஆப் தமிழா என்ன நடந்தாலும் பிளேலிஸ்ட் லிஸ்ட் அங்கே தான் இருக்கேன் நான் உள்ள அவ்வளோ அவன் காசில் கூட பாவம் அவனை கழுவிட்டீங்க வரல வாழ அப்படின்னு ப்ளீஸ் வெடிங்க வாழை வாழ சந்தோஷமா கேட்குறா எதுதான் பேசுகிறேன் எதாவது சொல்லுமா எதுக்கடா இதை கொடுத்த அந்த கூட்டத்தில் வந்து தள்ளிட்டாங்களா ஒன்று இல்லை ஓகே தான் உன் கையை தான் என்னால் பிடிக்க முடிஞ்சது அதுக்குள்ளே என்ன உன்னை தள்ளுட்டு போயிட்டாங்களா நீ இவ்வளோ கூட்டத்துக்குள்ளே அப்படி வரக்கூடாது என்ன சரியா சரி உன் பேர் என்ன வாங்க சரி ஓகே